மும்பை துறைமுகத்தில் கப்பல் வெடித்து சிதறிய விபத்தில் தீயணைப்பு பணியின் போது உயிரிழந்த வீரர்களுக்கு நாகை தீயணைப்பு நிலையத்தில் உதவி மாவட்ட அலுவலர் ஸ்ரீனிவாசன் மலர்வளையம் வைத்து மலர்தூவி மவுன அஞ்சலி செலுத்தினர். 1944ஆம் ஆண்டு மும்பையில் உள்ள துறைமுகத்தில் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டு எஸ்.எஸ். ஃபோர்ட் சிட்கைன் என்ற கப்பல் வெடித்து சிதறியது. அப்போது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 66 வீரர்கள் மற்றும் 1300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்திய அரசு ஏப்ரல் 14ஆம் தேதியை நீர்த்தர் நினைவு தினமாக தேசிய அளவில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இன்று நாகை தீயணைப்பு நிலையத்தில் உதவி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ஸ்ரீனிவாசன் மற்றும் தீயணைப்பு மீட்புத்துறை அலுவலர்கள் மலர்வளையம் வைத்து மலர்தூவி மவுன அஞ்சலி செலுத்தினர். 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பொதுமக்கள் கூடுமிடம் மற்றும் பள்ளிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.